ஜூட்டில் வந்து இப்போ நான் வந்து கவர்மெண்ட்டு இதுலேருந்து ஆர்டர் எடுத்து நான் பண்ணிகிட்ருக்கேன். ஃபைல்ஸ் ஃபோல்டர் மாதிரி கேட்குறாங்க, அந்த மாதிரி பிறந்த நாளுக்கு வந்து பென்சில் பவுச்சு சின்ன சின்னதாக கூட சார்ஜர் பவுச் மாதிரி அந்த மாதிரி ஒரு பத்து பீஸாக இருந்தாலும் நாங்கள் கொடுக்குறோம். ஒரு பீஸ்னாலும் கேட்டாலும் கஸ்டமைஸாகவே பண்ணி கொடுக்குறோம். உருவங்கள் இப்போ வந்து திருமணத்தில் பொண்ணு மாப்பிள்ளை ஒரு பேரை படத்தை வந்து நம்ம பையில் வந்து பதிச்சு கொடுத்து அந்த மாதிரியுமே செஞ்சு கொடுத்துட்ருக்குறோம். ஜூட் வந்து ட்ரெயினராகவும் நான் இருக்கிறேன். அதில் கற்றுக்கிட்டு அவங்க இப்போ ஒரு கடை வச்சு செய்கிற அளவுக்கு வந்து
ஆரி ஒர்க் எல்லாம் பண்றீங்களாமா?
ஆரி ஒர்க் எம்ப்ராய்டிங் நான் பண்ணது.
இப்போ நீங்க போட்டிருக்க பிளவுஸ் எல்லாம் நீங்க பண்ணது தான் இல்லையா? ரொம்ப அழகா தைச்சு போட்டு வந்திருக்கீங்கம்மா.
இதில் வந்து சி சிம்பிளாக பண்ணியிருக்கோம்.
ம்
இதை டாலர் மாதிரி லக்ஷ்மி இருக்கும், அதை வந்து இந்த இடத்துல வங்கி மாதிரி வச்சு அதை டிசைன் பண்ணி கொடுப்போம்.
சிம்பிளே இவ்வளோ கிராண்டா இருக்கா பாருங்க. இதை சிம்பிள்னு சொல்றாங்க, சிம்பிளே இவ்வளோ கிராண்டா இருக்கு. jute bag எல்லாம் நிறைய பண்றேன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ சின்ன சின்ன பிஸ்னஸ் பண்றவங்கலாம் என்ன பண்றாங்கன்னா, அவங்களோட ப்ராடக்டை ஒரு சின்ன பேகுக்குள்ள வச்சு கொடுக்குறாங்க. நிறையா நானும் நிறைய இடங்கள்லாம் பார்த்துருக்கேன். அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டாலும் இவங்களை தொடர்பு கொண்டு நீங்கள் ஆர்டர் கொடுத்து வாங்கிக்கலாம். இப்போ பல்காக ஆர்டர் கொடுக்கும்போது நல்லா கம்மியாக குறைச்சல் ப்ரைஸுக்கு கொடுப்பீங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் Andal Alwarswamy. கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக ஸ்ருதி ஹெர்பல் லேபரேட்டரிஸ்னு ஒரு கம்பெனியை நடத்திட்டு வரேன். அதனுடைய சில்வர் ஜூப்ளி இப்போ மிக சிறப்பாக நடந்துட்டு இருக்கு. இதில் தொழில் முனைவோர்களை அறிமுகப்படுத்திட்டு இருக்கோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒன்பதாவது பேட்ச் ஒன்பதாவது பேட்சில் நம்ம யாரை அறிமுகப்படுத்துகிறோம்னு பார்த்தீங்கன்னா சாந்தி கேசவனை அறிமுகப்படுத்துகிறோம். அவங்க சொன்னாங்க டெய்லரிங் பண்ணிட்டு இருக்கேன். நாங்கள் அவங்க அவங்க பிஸ்னஸை பற்றி பேச வந்திருக்காங்க, நம்ம கேட்போம்.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் வந்து Shanthi kesaven. நான் வந்து மதுரை சக்கிமங்கலம் ஊர்லேருந்து கிராமத்துலேருந்து வரேன். என்னுடைய கம்பெனி நேம் வந்து Shanthi tailoring point and Shanthi bags மதுரைன்ட்டு run பண்ணிக்கிட்டு இருக்கேன். கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்குள்ளே உன் இல்லை உனக்கு ஒத்துக்கொள்ன்றது மாதிரி நான் வந்து ரொம்ப படிக்கல, அதனால் ஒரு தொழிலை கற்றுக்கிட்டேன். அதில் வந்து நான் திருமணத்துக்கு முன்னாடியே வந்து நான் வந்து டெய்லரிங் கற்றுக்கிட்டதுனால அப்போ வந்து ஒரு ஒரு ஆறு மாதத்துலேயே எனக்கு வந்து ட்ரெயினி ட்ரெயினராக வர்றதுக்கான வாய்ப்புகள் அப்போ கிடச்சிச்சு. ஒரு மூணு வருஷமாக வந்து நான் ட்ரெ ட்ரெயினராக வந்து கற்றுக் கொடுத்தேன். கற்றுக் கொடுத்ததுல ஒரு என்ஜிஓ மூலியமாக தான் கற்றுக் கொடுத்ததுனால வந்து அவங்க வந்து அவங்க கற்றுக்கிட்டவங்க எல்லாத்துக்குமே வந்து மிஷின் வாங்கி கொடுத்து ஒரு ஆயிரம் பேர்த்துக்கு வந்து என்னுடைய கற்றுக்கிட்டு அவங்க ஒரு தொழில் வாய்ப்பை உருவாக்குற அளவுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சி. அப்புறம் க அப்புறம் வந்து எனக்கு ஒரு திருமணம் ஆனதுக்கப்புறம் வீட்டில் குழந்தைங்க கணவர் அப்படின்ட்டு நேரம் கிடைக்கையில வந்து என்னோடய தொழிலை செஞ்சுக்கிட்டே இருந்தேன். அப்புறம் வந்து குழந்தைங்க ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறம் தான் சரி ஒரு கடை போடலான்னு சொல்லிட்டு என்னுடைய சின்ன மிஷினை வச்சு தான் ஒரு மிஷினை வச்சு தான் வந்து நான் டெய்லரிங்கை வந்து ஆரம்பித்தேன். ஆரம்பித்து ஒரு இப்போ ஒரு எட்டு வருஷம் ஆகுது. அந்த ஒரு மிஷினை வச்சு ஆரம்பித்ததில் வந்து இப்போ ரெண்டு பவர் மிஷின், ஒரு கட்டிங் டேபிள் வச்சு ஒரு பெரிய கடையே நான் வந்து ஓப்பன் பண்ணி ஒன்று சக்ஸஸாக என்னோடய ரெண்டு பேர் வந்து என்னோடய கடையில் வேலை பார்க்குறாங்க. நல்லபடியாக சிறப்பாக போகுது. எனக்கு கொஞ்ச நாள் இருக்கையில் வந்து நாங்கள் தச்சு கொடுக்கையில வந்து அவங்களுக்கு வந்து நம்ம ஸ்டிச்சிங் துணியை கொடுக்கையில வந்து வேஸ்ட்டு பீஸை வந்து பையை வச்சு அதுக்குள்ளே வச்சு தான் கொடுப்போம். அப்படி இருக்கையில் வந்து சரி பையும் வந்து செய்யலாம்னு யாராவது ஒரு சொல்லு வந்து நமக்கு ஒரு விதையாக விழுகும் இல்லையா, அது மாதிரி விழுந்தது தான் சரின்னு ஜூட்டை பழகுவோமேன்னு வச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து இடிஐ ப்ரோக்ராம் மாதிரி எங்களுக்கு வந்து அந்த மாதிரி இடிஐ ப்ரோக்ராம் கிடச்சிச்சு. அந்த இதில் வந்து ஒரு பதினஞ்சு டிசைன்ஸ்க்கு மேலே வந்து ஒன் மந்த் கிளாஸாக நாங்கள் கற்றுக்கிட்டோம். அதை கற்றுக்கிட்டதுலேருந்து நமக்கு ஒரு விஷயத்தை எப்படி நான் வந்து சின்ன லெவலில் வந்து என்னை உள் என்னை சுற்றி உள்ளவங்களுக்கு மட்டும்தான் டெய்லரிங்கில் வந்து தெரிய ஆரம்பிச்சிச்சு. நான் ஜூட்டுக்குள்ளே வந்து பிஸ்னஸை வந்து எப்படி பண்ணணுன்றதை ஜூட்டுக்குள்ளே வந்து தான் நான் கற்றுக்கிட்டேன். அந்த ஜூட்டுக்குள்ளே வந்து மார்க்கெட்டிங்கிறத ஒரு விஷயம் இருக்குது எனக்கு அப்போ தான் தெரிஞ்சுது. அப்போ வந்து ஒரு பல்க் ஆர்டர் எடுத்து ஒருத்தவங்களுக்கு ஒரு ஒரு பீஸை எப்படி கொடுக்குறதுன்ற வரைக்கும் நம்ம வந்து அதில் நான் கற்றுக்கிட்டு இப்போ வந்து வளைகாப்பு, திருமணம், பிறந்த நாள் அப்படின்னு நிறையா வந்து இப்போ நகைக்கடைகளில் வந்து போனி டைப் வந்து வெல்வெட்டில் வந்து அந்த தங்கப்பொருளை வந்து உள்ளே போட்டு கொடுக்கணுன்ற மாதிரி ஒரு நிறையா டைப் ஆஃப் கஸ்டமைஸாக வந்து நான் வந்து இந்தியா லெவலில் வந்து நான் ஆல் ஓவர் இந்தியா லெவலில் வந்து என்னுடைய சாந்தி பேக்ஸ் ஜூட்டுன்னு வந்து நான் அனுப்பிக்கிட்டு இருக்கிறேன். அப்புறம் என்ன பண்ணிகிட்ருக்கேன்னா ஜூட் வந்து ட்ரெயினராகவும் நான் இருக்கிறேன். ஜூட் ட்ரெயினரு, டெய்லரிங் ட்ரெயினரு. இப்போ என்னுடைய அஞ் ஜூட் ட்ரெயினர் வந்து அஞ்சாவது பஸ் வந்து வெற்றிகரமாக நடந்துக்கிட்டு இருக்கு. அதில் கற்றுக்கிட்டு அவங்க இப்போ ஒரு கடை வச்சு செய்கிற அளவுக்கு வந்து என்னால் ட்ரெயின் பண்ணி கொடுக்க முடியுது. ஜூட்டில் வந்து இப்போ நான் வந்து கவர்மெண்ட்டு இதுலேருந்து ஆர்டர் எடுத்து நான் பண்ணிகிட்ருக்கேன். ஃபைல்ஸு ஆஃபீஸில் வந்து ஃபைல்ஸ் கேட்குறாங்க, ஃபைல்ஸ் ஃபோல்டர் மாதிரி கேட்குறாங்க. அந்த மாதிரி பிறந்த நாளுக்கு வந்து பென்சில் பவுச்சு சின்ன சின்னதாக கூட, பெருசாக இல்லாமல் நம்ம சார்ஜர் போட்டு உள்ளே வைப்போம் பார்த்தீங்களா, சார்ஜர் பவுச் மாதிரி, அந்த மாதிரி பெருசாக இருந்தாலும் பல்க் ஆர்டர் இருந்தாலும் செஞ்சு கொடுக்குறோம், சின்னதாக இருந்தாலும் செஞ்சு கொடுக்குறோம். ஒரு பத்து பீஸாக இருந்தாலும் நாங்கள் கொடுக்குறோம், ஒரு பீஸ்னாலும் கேட்டாலும் கஸ்டமைஸாகவே பண்ணி கொடுக்குறோம். உருவங்கள் இப்போ வந்து திருமணத்தில் பொண்ணு மாப்பிள்ளை ஒரு பேரை படத்தை வந்து நம்ம பையில் வந்து பதிச்சு கொடுத்து அந்த மாதிரியுமே செஞ்சு கொடுத்துட்ருக்குறோம். உங்களுக்கு பல்க் ஆர்டராக இருந்தாலும் சரி, ட்ரெயினராக இருந்தாலும் சரி, டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய நம்பர் இருக்குது. என்னுடைய நம்பருக்கு கால் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன தேவையோ நான் செஞ்சு கொடுப்பேன். Thank you.
Shanthi Kesavan மிக சிறப்பாக பேசினாங்க. அவங்க ப்ளவுஸ் எல்லாம் ஸ்டிச் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க. ஆரி ஒர்க்கெல்லாம் பண்ணுறீங்களாம்மா?
ம் ஆ ஒர்க் எம்ப்ராய்டிங் நான் பண்ணதான்.
இப்போ நீங்கள் போட்டிருக்க ப்ளவுஸ் எல்லாம் நீங்கள் பண்ணது தான் இல்லையா?
ம்
ரொம்ப அழகாக தைச்சு போட்டு வந்திருக்கீங்கம்மா. எனக்கு ஒரு ப்ளவுஸ் தைச்சு கொடுங்க, சரிங்களா? ரொம்ப அழகாக பாருங்கள், அந்த சாரிக்கு மேட்சாக என்னம்மா லக்ஷ்மி காசெல்லாம் வச்சு பண்ணியிருக்கீங்களா?
ஓகே மேம். லக்ஷ்மி காசு. எஸ்.
இதை பற்றி எனக்கு விளக்கமாக சொல்லுங்களேன். எதனால இந்த லக்ஷ்மி காசு வச்சு பண்ணீங்க?
அதாவது பிரைடல் ப்ளவுஸில் வந்து லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கணுமேன்னு தான் வந்து அதை வந்து எல்லாருமே விரும்புவாங்க.
ம் ம்
இதில் இதில் வந்து சிம்பிளாக பண்ணியிருக்கோம்.
ம்
இதை டாலர் மாதிரி லக்ஷ்மி இருக்கும். அதை வந்து இந்த இடத்துல வங்கி மாதிரி வச்சு அதை டிசைன் பண்ணி கொடுப்போம்.
ம்
அது வந்து கஸ்டமர்ஸ் ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி இது வந்து சிம்பிள் டைப்பு, அது பிரைடல் ப்ளேஸாகவும் பண்ணி கொடுப்போம்.
சிம்பிளே இவ்வளோ கிராண்டாக இருக்கா பாருங்க. இதை சிம்பிள்னு சொல்கிறாங்க, சிம்பிளே இவ்வளோ கிராண்டாக இருக்கு. ரொம்ப அழகாக கிராண்டாக போட்டுட்டு வந்திருக்கீங்க. உங்க தொழிலுக்கு ஏற்ற மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு வந்திருக்கீங்க, மிக சிறப்பு. அவங்க கிட்ட ப்ளவுஸ் தைச்சுக்கணுன்னாலும் சரி, jute bag எல்லாம் நிறையா பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ சின்ன சின்ன பிஸ்னஸ் பண்ணுறவங்கலாம் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களோட ப்ராடக்டை ஒரு சின்ன பேகுக்குள்ளே வச்சு கொடுக்குறாங்க. நிறையா நானும் நிறைய இடங்கள்லாம் பார்த்துருக்கேன். அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டாலும் இவங்களை தொடர்பு கொண்டு நீங்கள் ஆர்டர் கொடுத்து வாங்கிக்கலாம். இப்போ பல்காக ஆர்டர் கொடுக்கும்போது நல்லா கம்மியாக குறைச்சல் ப்ரைஸு கொடுப்பீங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம், ரீட்டெயிலுக்கு ஒரு ப்ரைஸ், பல்க் ஆர்டருக்கு ஒரு ப்ரைஸ் மாதிரி.
ஒரு ப்ரைஸ் அந்த மாதிரி கொடுப்பீங்க இல்லைங்களா?
ம்
சரி, நீங்கள் ஏதாவது சாம்பிள்ஸ் இருந்தால் எனக்கு அனுப்பி கொடுங்க, நானுமே உங்களுக்கு ஆர்டர் தரேன்.
கண் கண்டிப்பாக மேம்.
எனிவே மிக சிறப்பாக பேசினாங்க Shanthi kesaven. மிக்க நன்றிங்க.
நன்றி மேம்.